சகாயம் உங்களுக்கு தெரிஞ்சது தானே? யாருக்கு சகாயம் ஐயா தெரியாது? IAS சகாயம், முன்னாள் மாவட்ட ஆட்சியர், IAS ஓய்வு, அரசு IAS பதவியை தூக்கி எறிந்த ஐயா சகாயம் உங்களுக்கு தெரிஞ்சது தானே? ஐயா சொல்றாரு, எனக்கு அதிகாரம் கிடைத்தால், கலெக்டரா வந்து IAS அதிகாரியா வந்து ஐயா சொல்றாரு, எனக்கு அதிகாரம் கிடைத்தால் மக்களுக்கு கொண்டு போய் தருவோம்னு சொன்னாரு. 10 ரூபாய்க்கு சொல்லுது, இந்த சட்டத்தில் இருக்கிற எல்லா அதிகாரத்தையும் மக்களுக்கு கொண்டு போய் தருவோம். சட்டத்தில் இருக்கிற அனைத்து அதிகாரத்தையும் சாதாரண மக்கள்கிட்ட, சாமானிய மக்கள்கிட்ட, பாமர மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துவோம். உங்ககிட்ட கொண்டு சேர்த்துட்டோம். பச்சை கையில் கையெழுத்து போற அதிகாரத்தை உங்க கையில் கொண்டு சேர்த்திருக்கிறோம். சாதாரண படிக்காத விவசாயி, கை நாட்டு போடக்கூடிய விவசாயி பச்சைகளை எங்கேயுமே கைது போடலாம். ஒவ்வொரு பச்சை துண்டு போட்ட விவசாயி இனிமேல் பச்சைகளை கைது போடுங்க, தைரியமா போடுங்க. 1 கோடி ரூபாய் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். தகவல் உரிமை சட்டம். தகவல் உரிமை சட்டம் இது வரைக்கும் RTI போடாதவங்க, தகவல் சட்டத்தை பயன்படுத்தாதவங்க கைது. இது வரைக்கும் RTI நான் போட்டது இல்லைங்க, மனு போட்டது இல்லைங்க. 1 2 3 4 5 7 8 பரவாயில்ல, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்க 15 பேர் இருக்கிறீங்க. உங்களுக்கு வழங்கின சதீஷ்குமார் தகவல் சட்டத்தை பற்றி வகுப்படி இருக்கின்றார். அது மாதிரி தகவல் சட்டம் என்ன சிறப்பு அம்சம் அப்படிங்கிறது மட்டும் ஒரு 2 நிமிஷம் சொல்றோம். ஜனாதிபதி, கவர்னர் இவங்களாம் பெரிய அதிகாரம் இருக்கிறாங்க. நம்ம கவர்னர் மாளிகை இதை போய் யாராச்சும் ஆய்வு செய்ய முடியுமா? போய் வேடிக்கை பார்த்துட்டோம்னா டீ பார்ட்டி போயிடலாம். சுதந்திர தினம் குடியரசு தினத்துக்கே கவர்னர் மாளிகையில டீ பார்ட்டி வைப்பாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அமைச்சர் எல்லாம் போய் VIP எல்லாம் போய் டீ பார்ட்டியில தேநீர் விருந்து சாப்பிட்டு வருவாங்க. ஏன்னா முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் செஞ்சுக்கிற கவர்னர். நம்ம MLA, மந்திரி, MP எல்லாம் பாலம் போட்டு ஆய்வு பண்றாங்க, அரசாங்கத்தை ஆய்வு பண்றாங்க, ரோடு போட்டு ஆய்வு பண்றாங்க. எல்லா அரசாங்கத்தையும் நம்முடைய முதலமைச்சர் போய் ஆய்வு பண்றாங்க. கவர்னர் மாளிகை நம்முடைய முதலமைச்சரால் ஆய்வு பண்ண முடியுமா? நம்முடைய அமைச்சரால, நம்முடைய IAS அதிகாரிகளால, இங்க உள்ள தமிழக அரசு அதிகாரிகளால, மத்திய அரசு அதிகாரிகளால போய் கவர்னர் மாளிகை போய் நாங்கள் கவர்னர் மாளிகை ஆய்வு பண்ணுவோம் அவங்க உள்ளார போக முடியுமா? போயிட்டு இருந்தா என்ன ஆகுங்க? சொன்ன என்ன ஆகுங்க? பதவி காலி. கவர்னர் மாளிகையை, ஜனாதிபதி மாளிகையை உங்களால் ஆய்வு செய்ய முடியும். சாதாரண சாமானிய ஆள், சாதாரண விவசாயிகள், சாதாரண தொழிலாளி, டீ கடை வச்சிருக்கிறனால, மளிகை கடை வச்சிருக்கிற சாதாரண ஒரு எளிய மனிதனால, படிக்காத மனிதனால, பாமர மனிதனால வெறும் ஒரு 10 ரூபாய் செலவு, ஒரு பேப்பர் தான் போதும், ஆய்வு செய்ய முடியும். கவர்னரை கேள்வி கேட்க முடியும், ஜனாதிபதியை கேள்வி கேட்க முடியும், பாராளுமன்றத்தை கேள்வி கேட்க முடியும், பிரதமரை கேள்வி கேட்க முடியும், மத்திய அரசை கேள்வி கேட்க முடியும், மாநில அரசை கேள்வி கேட்க முடியும், நீதிமன்றத்தை கூட வெறும் 10 ரூபாயில கேள்வி கேட்க முடியும் உங்களால். அவ்வளவு பெரிய அதிகாரத்தை தகவல் உரிமை சட்டம் என்கின்ற உன்னதமான சட்டம் கொடுத்திருக்கின்றது. இந்திய அரசியல் சட்டத்தை ஆனால் அம்பேத்கர் எழுதி நமக்கு மிகப்பெரிய உரிமைகளை கொடுத்திருக்கின்றார். அத்தனை உரிமைகளையும் பயன்படுத்தக்கூடிய அதிகாரத்தை தகவல் உரிமை சட்டம் நமக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த உன்னதமான சட்டத்தை உங்களிடம் கொண்டு சேர்க்கணும்ல, அதற்காக தான் இந்த பயிற்சி வகுப்பு. அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி, தகவல் உரிமை சட்டம். தகவல் உரிமை சட்டம் இது வரைக்கும் RTI போடாதவங்க, தகவல் சட்டத்தை பயன்படுத்தாதவங்க கை. இது வரைக்கும் RTI நான் போட்டது இல்லைங்க, மனு போட்டது இல்லைங்க. 1 2 3 4 5 7 8 பரவாயில்ல, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்க 15 பேர் இருக்கிறீங்க. உங்களுக்கு வழங்குகிற சதீஷ்குமார் தகவல் உரிமை சட்டத்தை பற்றி வகுப்பு இருக்கின்றார். அது மாதிரி தகவல் உரிமை சட்டம் என்ன சிறப்பு அம்சம் அப்படிங்கிறத மட்டும் ஒரு 2 நிமிஷம் சொல்றோம். ஜனாதிபதி, கவர்னர் இவங்களாம் பெரிய அதிகாரம் இருக்கிறாங்க. நம்ம கவர்னர் மாளிகை இதை போய் யாராச்சும் ஆய்வு செய்ய முடியுமா? போய் வேடிக்கை பார்த்துட்டு டீ பார்ட்டி போயிடலாம். சுதந்திர தின குடியரசு தினத்துக்கு கவர்னர் மாளிகையில டீ பார்ட்டி வைப்பாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அமைச்சர்லாம் போய் VIP எல்லாம் போய் டீ பார்ட்டியில தேநீர் விருந்து சாப்பிட்டு வருவாங்க. ஏன்னா முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிற கவர்னர். நம்ம எம்எல்ஏ, மந்திரி, எம்பி எல்லாம் பாலம் போட்டு ஆய்வு பண்றாங்க, அரசாங்க ஆய்வு பண்றாங்க, ரோடு போட்டு ஆய்வு பண்றாங்க. எல்லா அரசாங்க அலுவலகத்தையும் நம்முடைய முதலமைச்சர் போய் ஆய்வு பண்றாங்க. கவர்னர் மாளிகை நம்முடைய முதலமைச்சரால் ஆய்வு பண்ண முடியுமா? நம்முடைய அமைச்சரால, நம்முடைய IAS அதிகாரிகளால, இங்க இருக்க தமிழக அரசு அதிகாரிகளால, மத்திய அரசு அதிகாரிகளால போய் கவர்னர் மாளிகை போய் நாங்கள் கவர்னர் மாளிகை ஆய்வு பண்ணோம் அவங்க உள்ளார போக முடியுமா? போயிட்டு இருந்தா என்ன ஆகுங்க? சொன்னா என்ன ஆகுங்க? பதவி காலி. கவர்னர் மாளிகையை, ஜனாதிபதி மாளிகையை உங்களால் ஆய்வு செய்ய முடியும். சாதாரண சாமானிய ஆள், சாதாரண விவசாயிகள், சாதாரண தொழிலாளி, டீ கடை வச்சிருக்கிறனால, மளிகை கடை வச்சிருக்கிற சாதாரண ஒரு எளிய மனிதனால, படிக்காத மனிதனால, பாமர மனிதனால வெறும் ஒரு 10 ரூபாய் செலவு, ஒரு பேப்பர் தான் போதும், ஆய்வு செய்ய முடியும். கவர்னரை கேள்வி கேட்க முடியும், ஜனாதிபதியை கேள்வி கேட்க முடியும், பாராளுமன்றத்தை கேள்வி கேட்க முடியும், பிரதமரை கேள்வி கேட்க முடியும், மத்திய அரசை கேள்வி கேட்க முடியும், மாநில அரசை கேள்வி கேட்க முடியும், நீதிமன்றத்தை கூட வெறும் 10 ரூபாயில கேள்வி கேட்க முடியும் உங்களால். அவ்வளவு பெரிய அதிகாரத்தை தகவல் உரிமை சட்டம் என்கின்ற உன்னதமான சட்டம் கொடுத்திருக்கின்றது. இந்திய அரசியல் சட்டத்தை ஆனால் அம்பேத்கர் எழுதி நமக்கு மிகப்பெரிய உரிமைகளை கொடுத்திருக்கின்றார். அத்தனை உரிமைகளையும் பயன்படுத்தக்கூடிய அதிகாரத்தை தகவல் உரிமை சட்டம் நமக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த உன்னதமான சட்டத்தை உங்களிடம் கொண்டு சேர்க்கணும்ல, அதற்காக தான் இந்த பயிற்சி வகுப்பு. அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி.